இன்னைக்கு நம்ம திருநீலகண்ட நாயனாருடைய வரலாறு பார்க்கலாம். அவர் சிவன் மேலே எவ்வளோ பக்தியாக இருந்தார், அவருக்காக இவர் என்ன பண்ணார் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இவர் சிதம்பரத்தில் குயவர் குலத்தில் பிறந்தவர். மண் பானைகள் எல்லாம் செய்வாங்க இல்லையா, அதில் பிறந்தவர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்த யாசகம் கேட்பாங்க இல்லையா சிவனடியார்கள், அவர்களுக்காக திருவோடும் செஞ்சு அவர் வந்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதை ஒரு எப்படி சொல்றதுன்னா சேவை மாதிரி செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காரு. இவர் தன்னுடைய மனைவி கூட கூரை வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தாராம். ஒரு சின்ன வீடு. அப்போல்லாம் வந்து கூரை வீடுகளில் தானே வாழ்வாங்க. இப்போதானே அதிகமாக வந்து பெரிய பெரிய மச்சு வீடுகள்லாம் இருக்குது. அப்போ வந்து அப்படி கிடையாது. அவர் தன்னுடைய மனைவி கூட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு வந்துட்டு குழந்தைகள் வந்து கிடையாது. இவர் வெளியில ஒரு தடவை போயிட்டு வந்தவர் என்ன பண்ணிட்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விலை மாதுன்னு சொல்லக்கூடிய அந்த தவறான தொழில் செய்வாங்க இல்லையா, அவங்க கூட போய் இருந்துட்டு தன்னுடைய ஒய்ஃப் கிட்ட வந்து பேச வரும்போது அதை வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு நீங்கள் இனிமே என்னைய வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எம்மை தீண்டாதீர், இது வந்து திருநீலகண்டம் மேலே ஆணை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு சிவபெருமான்னா அவ்வளோ பிடிக்கும். அவர் மேலேயே சத்தியம் பண்ணி சொன்னதுனாலையும், இன்னொன்று எம்மை அப்படின்ட்டு பன்மையில சொன்னதுனாலையும் அவர் அதுல இருந்து எந்த பெண்களையுமே தொடாம வாழ்ந்தாராம். ஒரே வீட்டில், குடிசை வீட்டில், சின்ன வீட்டில் வாழ்ந்தா கூட தன்னுடைய மனைவியை அவர் வந்து தொட்டதே கிடையாது, சும்மா கையை கூட பிடிச்சது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சிவபெருமான், என் மேல சத்தியம் பண்ணனால தானே நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் சிவபெருமான் எப்போ பார்த்தாலும் சோதிப்பார் இல்லையா, அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஒரு திருவோடு ஒன்றை அவர்கிட்ட கொடுத்தாராம். கொடுத்து இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, நான் வந்து கேட்கும்போது தா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படின்னா ஒரு வயதான தோற்றத்துல வந்து கொடுத்துருக்காரு. இவரும் வாங்கி வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல வச்சிருந்திருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு. அந்த வயதானவர் வந்து கேட்கும்போது திருவோடு அந்த இடத்துல இல்லை. சிவபெருமான் வந்து அதை மாயமா மறைய வச்சுட்டாரு. அப்போ இவர் சொல்றாரு, ஐயா வச்ச இடத்துல இல்லை, எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு. இல்லை, நீ தான் என்கிட்ட ஒளிச்சு வச்சுக்கிட்டு பொய் சொல்ற அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உடனே அவரு, இல்லை சத்தியமா சொல்றேன், திருநீலகண்டம் மேல ஆணையா சொல்றேன், நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த வயதான முதியவரோ, நீ வந்துட்டு அந்த குளத்துல உன் பிள்ளையோட கையை பிடிச்சிட்டு வந்து முங்கி நீ வந்து சத்தியம் பண்ண, நான் வந்து நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவர் வந்து தன்கிட்ட வந்து குழந்தை இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அப்போ உன் மனைவியோட கையை பிடிச்சி நீ முங்கு அப்படின்னு சொல்ல, மனைவியோட கையை பிடிக்க முடியாது அப்படின்றத சொல்லி இவரும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அவங்க கேட்கல. அதோட உண்மையை வந்து சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நடந்துச்சு, இதனால நான் வந்து கடவுள் மேல சத்தியம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் கம்பு வேணா பிடிச்சிட்டு முங்கவா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அதெல்லாம் முடியாது, நீங்க கையை பிடிச்சிட்டு தான் முங்கணும் அப்படின்னு சொன்னதுனால வேற வழியே இல்லைன்ற பட்சத்துல கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் முங்கி எந்திரிக்கும் போது சிவபெருமான் நந்தி மீத வீற்றிருந்து அவங்களுக்கு வந்து காட்சி அளிச்சாராம். இன்னொன்னு, முதுமையான ஒரு வயசுல முங்குனவங்க திருப்பி அந்த குளத்துல இருந்து எந்திரிக்கும் போது ஒரு இளமையான தோற்றத்துல எந்திரிச்சாங்களாம். மேல இருந்து தேவ தூதர்கள் எல்லாரும் வந்து மலர்களை பொழிஞ்சாங்க. அதோட சிவபெருமான் அவருடைய திருப்பணிக்காக தன்னுடைய திருவடிகள்ல நீங்க வந்து இருக்கலாம், என்னுடைய திருவடிகள்ல நீங்க வந்து எப்பவும் வீற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சொர்க்கலோகத்துக்கு கூட்டிட்டு போனதா சொல்றாங்க. சிவபெருமான் மேல இருந்த பற்றுனால அத்தனை வருடங்கள் தன்னுடைய ஒய்ஃபோட இருந்தா கூட அவரு கையை கூட பிடிக்காம வாழ்ந்தாரு அப்படின்றதுதான் இந்த கதையோட வந்து சுருக்கம். அதாவது கடவுள் மேல எவ்வளோ பற்று இருந்திருந்தால் இப்படி ஒரு மனிதன், ஆணாக பிறந்தவன் வந்து எப்பவுமே பெண்ணுக்கு வந்து ஒரு ஆசை உடையவனாக தான் இருப்பான் இல்லையா? ஆனா கடவுள் மேல எவ்வளோ பற்று இருந்தா ஒரு சத்தியத்துக்காக இவ்வளோ ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருப்பாரு. அதனால இவருக்கு வந்துட்டு முதல் இதுல வரலாறையாவே எழுதியிருக்காரு சுந்தரமூர்த்தி அவர்கள். திருநீலகண்ட நாயனாரை வந்து முதல் நாயன்மாரா முன் வச்சு திருத்தொண்டர் தொகையை வந்து பாடியிருக்காரு.